பிறந்த நாளண்டா
என்ன வெளியில சொல்லிடாது,
என்ன சொல்ல அது?
ரகசியம்.
ரைட், என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பா
ஓகே
கிளாப் பண்ணி விடுங்க எல்லாரும்.
ஆ புரியுதா
okay ah okay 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 அவன் கை
ஹாரிஸ் என்ன சித்தப்பாட பட்சிக்காரர் தான் அங்கே போய் உழைச்சதுன்னு சொன்னா வெளிநாடு, மற்ற ஆக்கள் உழைக்கல. கட்டாயம் தனக்கு பிறந்த தினம் செய்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் ஐயா?
இன்றைக்கு வாங்க பார்வாக்காக்கு கேக் வெட்டுவோம்.
Happy birthday. இப்ப இதை கொடுக்க யார் வாங்கி கொடுத்தா? யார் அது? இப்ப யார் கை கொடுத்து இப்ப கிஃப்ட் கொடுத்தது?
என்னினிய உறவுகள் அனைவருக்குமே வழக்கமாக சொல்கிறதான் என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். மகன் நீ ஒரு க கதைச்சி விட்றா.
அம்புவனுக்கிட்ட இன்னைக்கு தெரிவிக்க போறோம். இன்றைக்கு அக்காட பிறந்த நாள்.
ஓ, அவன் விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறான். அக்காவுக்கு இன்றைய தினம் பிறந்த தினம், பாதவிக்கு வந்து பிறந்த தினம். அப்போ அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிறதுக்காக நாங்கள் எல்லாருமே வந்து ஒன்று கூடியிருக்கிறோம். புதுசாக எங்களோட சித்தப்பா வந்து ஜெர்மன்லேருந்து வந்திருக்கிறதால அவரும் வந்து கலந்து கொண்டு இதை சிறப்பிக்கிறதுக்காக வந்திருக்கிறார். அப்போ அக்காட பிறந்த தினத்தை சிறப்பிக்க போகிறோம். என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வருத்தம் எல்லாருக்குமே வந்து ஒரு தடுமல் காய்ச்சல். அப்போ தடுமல் காய்ச்சலாக இருந்தாலும் படுக்க விடுவாளா பாதவி? பாதவி படுக்க விடுவாளா? அவள் பாதவி கட்டாயம் தனக்கு பிறந்த தினம் செய்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் ஐயா?
இன்றைக்கு வாங்க பார்வாக்காக்கு கேக் வெட்டுவோம்.
ஓ, பாதவி அக்காவுக்கு கேக் வெட்ட போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாரிஸ் ஒவ்வொரு நாளுமே புது உடுப்பு போடுறான். எப்படி அது?
அம்மா பிறந்த நாளுக்கு பூ புடு உடுப்பு தான் வாங்கி கொடுப்பா.
அம்மா பிறந்த நாளுக்கு புது உடுப்பு வேண்டி கொடுக்குறது இல்லை. நீ இப்போ மூன்று நாலு நாளாக பார்க்கல ஒவ்வொரு நாளும் புது உடுப்பு போட்டு கொண்டு வர, எப்படி அது போடுறேன்னு கேட்குறேன். எங்களுக்கு இல்லை உடுப்பு, உனக்கு எப்படி வருது உடுப்பு?
அவன் நீ வெளிநாட்டில இருந்து
அது வெளிநாட்டில் இருந்து அவனுக்கு வந்து உடுப்பு வர்றதால புதுசு புதுசாக அவன் உடுப்பு போடுறான். சரி,
அப்பா அரை வரைக்கும் துவங்கங்க, அரை வரைக்கும் துடங்கு துடங்குங்க.
என்ன செய்வோம்?
இந்த அக்கு கையில் வச்சிருக்குது.
ஓ, நாங்கள் நாங்கள் அங்கே பின்னால் போய் கேக் வெட்டினா அப்போ நீங்கள் இதில் இருந்து என்ன செய்ய போகிறீங்க? நீங்கள்
நான் கேட்க நானும் கேட்டு கேட்டு கே கேட்டுக்கொண்டே இருப்பேன். ஓ, எனக்கு இனி இதே மாதிரி கேட்கண்டா ரொம்ப பிடிக்கும்.
கேட்டுக்கொண்டே இருப்பீங்களா?
எனக்கு விடியவே கொஞ்சம் கிஃப்டை கொடுத்துட்டேன்.
ரொம்ப பிடிக்கும். ஓ, விடியவே.
என்ன சீப் போயிட்டு அம்மா அம்மாட்ட கேட்டு நூறுரூபா எடுத்துட்டு சீப்பும் ரெண்டு பூலும் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தேன்.
ஓ ரைட். இப்போ பாதவீர பிறந்த தினம் இன்றைய தினம். பாதவி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இது
ஆ,
எனக்கு வந்து என்ன பிறந்த நாளுண்டா அப்படி யோசிச்சு பாருங்க.
பிறந்த நாளுண்டா
என்ன வெளியில் சொல்லிடாது,
என்ன சொல்லல அது
ரகசியம்.
ரைட். என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப ஓ இப்போ கேக் வெட்டு வாங்கன்னு சொல்லி
எப்படா கேக் விட்டு வாங்கண்டு
இது எல்லாத்தையும் இப்ப பிரிச்சு பாக்குறது கிஃப்டுகள் என்ன
பாதவி ஒரு பாட்டும் செலக்ட் பண்ணி போட்டு இருக்கிறாள். அப்போ இன்னும் இந்த கிஃப்ட் ஒன்றும் செலக்ட் பண்ண பிரித்து பார்க்கல.
பிரிச்சு பார்க்கல. அதான்
இதெல்லாம் ஆறால் வழங்கப்பட்ட கிஃப்ட்டுகள்.
தெரியாது. அம்மாட்ட கேட்டு தான் அம்மா இல்லைன்னு சொன்னோம். எனக்கு உண்மையாக தெரியாது.
இன்னும் அதுக்குள்ளே என்ன கிடக்குன்றது உங்களுக்கு தெரியாதா? எத்தனாவது அகவையில் காலடி எடுத்து வைக்கிறீங்க?
ஏழாவது.
ஆ, ஏழாவது அகவையில் காலடி எடுத்து வைக்கிற என்னுடைய மகளுக்கு வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏழாவது
சகல செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ அப்பாட இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்பம்மா எல்லார்ட்டையுமே விடிய வரலன்னா ஆசீர்வாதம் காலில் விழுந்து வேண்டி இருக்கிறா பாதவி. ரைட். அப்போ பாதவியில பிறந்த தினத்தை நாங்கள் இவ்வளோ பேரும் கொண்ட ஒரு குழு, சிறு குழு வந்து ஒழுங்குபடுத்தி அதை சந்தோஷமாக கொண்டாட போகிறோம். ரைட். அப்போ பாதவிக்கு படிப்போமா?
ஓகே,
நில்லுங்க நில்லுங்க, நானும்
ஆ,
நெருப்பு
கொளுத்தவே இல்லை.
என்ன செய்யணும்?
Happy birthday to you.
வேற கொளுத்தட்டும்.
Happy birthday to
படிக்கிறாக்கள் எல்லாம் வடியா இருங்க, ரெடியா இருங்க.
Happy birthday dear Padhavi. Happy birthday to you.
Wow wow wow, எங்கடா இவ்வளவு தானா? என்னடா ஒன்றுமே வேற இல்லையடா?
ஐ கா காசு
டொலர்ஸ் அவ்வளவு.
Dollars
ஆ,
dollars, ஐ டாலர்ஸ் கொம்பாசுக்குள்ள
dollars எல்லாம் விழுகுது.
ஆனால் ஒன்றுமே வேற இல்லையேண்ணே.
விட்டு
பரவாயில்ல, பூ இதெல்லாம்
ஏதாவது
இந்த வருது வருது வருது
விழுந்திருக்கு.
பார்த்தீங்களா சித்தப்பா?
வருது வருது.
வாவ், வித்தியாசமா இருக்கு.
அவன் பித்தக்காரன் தான்.
மினுங்கள் ஒண்ணும் இல்லாம என்ன இந்த முறை.
ரைட்.
ஊதுறேன்,
எங்க ஊதி நோக்கணுமா? ரைட்.
வெட்டுறேன். முதல்ல
ஜியே
ஆ
கிளப் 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 பண்ணி விடுங்க.
ஆ
அதான் இங்க வச்சிருக்கேன். நீ வச்சிருக்க அதுக்கு தான் இங்க வச்சிருக்கேன்.
நில்லப்பா நில்ல. அக்கா அக்கா வெட்டி அக்காவுக்கு தான்.
ஆ, ரெண்டு ரெண்டு பேர்
டான்ஸ பஞ்சு இருக்கு.
டொலர்ஸ் தான்
கண்ணும் அங்கே தான் இருக்கு.
அக்காவுக்கு தீட்டி விட்டுட்டு
நிசா அவன்ட கண்ணும் இங்கே தான் இருக்கு கேட்கல.
ம் ம்
அவங்களுக்கு அந்த கேக்
அவன் தான் கிடாத்தான் அவன்.
நிசா நிசா
ஆ தீட்டுங்க தீட்டுங்க. ஆ நீ வாழ்த்து சொல்லாமல் சாப்பிட்ற ஐயா கேட்க. அக்காக்கு எல்லாம் தீத்தோணும் நீ பிறந்த நாள் காரிக்கு.
அது கேஸ் இல்லை.
என்னடா ஹாப்பி பர்த்டே அக்காவோட கொண்டாட போறோம்னுட்டு அந்த கிரீமை சாப்பிடணும்.
சாப்பாடு முக்கியம். என்ன ஹரிஸ், சாப்பாடு முக்கியம் எங்களுக்கு.
அதான் அந்த ஓகே,
அதான்
இந்த கிரீமை சாப்பிடாத.
எல்லாரும் கேக்கா கொடுங்க ஆளுக்கா.
தீத்துங்க.
ஓ பாதவிக்கு நாங்கள் தீத்துவோம். ஓ பிடிக்கம்மா.
செண்டை எப்படிங்க?
ஓ சின்ன சின்ன துண்டு.
ம்
ஓகே.
எக்ஸைட்டிங்கா இருந்தவள் எப்படா கேக் கட் பண்ணுவாங்க.
ஆ ம் ம்
ம்
தண்ணி எடுத்து விடலன்னா
ம் அம்மாவுக்கு பல்லு போதியா?
ம் ம்
ஓ
ஆ ஆ
காத்தீங்க தீத்துங்க. இப்படி தீத்துங்க.
அங்க மயிரி மாமியை மறைச்சிரு மாதிரி குட்டி
சிரிச்சு கொண்டு அங்கே.
அவர் எனக்கு ஒரு துண்டு
ஆ
அழியாங்க.
தர மாட்டாங்களா?
பாதவியில் ஒவ்வொரு பிறந்த நாளுமே வந்து வீடியோ பதிவாகவே இருக்குது. அப்போ இதையும் வீடியோ பதிவு செய்து விடுவோம். என்ன பாதவி?
ம் இந்தாங்க நிசா அஞ்சாறு வந்து நிறுங்க. இந்த சித்தப்பாக்கு.
ம்
ம் ம் சித்துங்க சித்தப்பாக்கு.
காதுமா அங்க அங்க பழசா உருட்டி சொல்றது
ஆ அதில் ஒரு கட் பண்ணி. ஆ
அதை கட் பண்ணுங்கம்மா.
தருங்க.
அவ அவாக்கு தீத்து. ஆ
கொண்டு போங்க வேணாம் அந்த கரைக்கு போங்க.
கத்தியா அங்க சித்தப்பா நிக்கிற தீத்துங்க.
ம் ஆ
அக்கா பிடிக்கிறா.
ம் பாதவி தீத்தி விடுங்க.
Happy birthday, happy.
அப்படியா பாதவி பாடுறது? ஆ ஆ ம் ஓ
அதுல பைப்ல கலந்து
நிசா
என்னது கத்திரிக்கோள்? அக்கா தான் கிஃப்ட் எல்லாம் பிரிக்கணும்னு சொல்லிட்டேன்.
வாங்க அத்தையும் பறக்கும்.
முந்தி எங்களுக்கு அப்பா பிறந்த நாள் என்ன கட்டார்ல இருந்து என்ன அனுப்புறது?
பாடு.
என்ன ஒரு பர்த்டே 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 காட்டு அந்த டீ ரீ ரீன்னு பாடும்.
பர்த்டே காட்டு. அதுக்குள்ள பாடும். டே டே டே
அது எல்லாருக்கும் அனுபவம் இருக்கும். அந்த பர்த்டே காட்டுண்டு திறந்த உடனே ஹாப்பி பர்த்டே
கவிதாக்கு தீத்தல, கவிதா வாங்க.
வா நிசா.
ஹாப்பி பர்த்டேன்னு பாடிக்கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் நித்திரையும் கொள்ள விடாமல் இரவு இரவா எங்கே கிடந்து அடிக்குதுன்னு தெரியாமல் கிடக்கும்.
கிட்ட போ.
அக்கா அப்பா நான் போயிட்டு கையூர் கழுவிட்டு வருமா?
ஆ ஓகே, இதை சாப்பிடு.
இல்ல இல்ல, நீ
இல்லை இல்லை, கேக்கில் குளிக்கணும் பாதவி பிறந்த நாளாண்டா.
ஆ ஓகே,
பிறந்த நாள் அப்படித்தான்.
அங்க அங்க போட்டோவை பாரு.
இங்கே இந்த ஃபோட்டோவை பார்க்கணும் மாதிரி ரெண்டு வாயில் வை மனுஷா.
ஆ
நீங்க எல்லாரும் இங்க மேசை இங்க கொஞ்சம் மேசைக்கு சென்டருக்கு வாங்க. தள்ளி தள்ளி ஆளுக்காள்.
ம் ஆ ஆ
அம்மா
இந்தா பாதவியை கேக் தீத்து தீத்துங்க.
இந்த கேக் தான் பண்ணுமா?
இந்தா ஆ ஆ
ரைட். இனி பாது பாதவியை வந்து வாழ்த்துவோர் வாழ்த்தலாமா?
பாதுகாக்கா தீத்தி விடு, பாதுகாக்கா தீத்தி விடு. டேய் நீ சாப்பிடக்கூடாது அங்கே அக்கா.
ம், அக்காவுக்கு தீத்துங்க.
ம் தீத்தி விடு கொடு.
ம் தீத்தி விடு.
ஆ ஆ நீ யா சொல்லக்கூடாது. ஆ
ஏ
வாழ்த்துங்க.
ஓகே
கிளப் பண்ணி விடுங்க எல்லாரும்.
ஆ இப்படிதான்.
ஓகே ஓகே ஆ okay okay okay
Happy birthday.
Haris என்ன நீ வாழ்த்தே இல்லையே அக்காவை?
அவன் கை தட்டி.
இங்கால பிறந்த நாள் கொண்டாட்டம் கலவா.
வாழ்த்தி விடு,
டேய் இந்த கலவா பிறந்த நாள் கொண்டாட்டம்.
வாழ்த்தி விடண்டா. டேய் ஹாரிஸ் வாழ்த்த மாட்டியா? ஓ மயிரி வாங்க. ரைட், எங்க வாழ்த்துங்க பாப்போம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பாதவி.
ஓ பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பாதவி. அவ்வளோதான்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் பாதை தங்கச்சி. அவ நூறு வருஷம் நல்லா வாழ வேண்டி
எல்லோரும் ஒன்றாக வாழ வேண்டும்,
சந்தோஷத்தோடையும் ஆரோக்கியத்தோடையும் வாழ வேண்டும்.
ஏதோ சொல்ல வந்தா
சொல்ல வந்து நிறைய சொல்லுவான்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பாதவி.
ஓகே.
எந்த மச்சானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ரைட்டா? சரியா?
நம்ம கத்தரிக்கோள் பிரிப்போம் வாங்க.
சித்தப்பா ஒரு வாழ்த்துண்டு. இங்கே வாங்க, இப்படி வாங்க.
ஆ, பிள்ளைக்கு பிள்ளைக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஓ நீடூழி காலம் வாழணும்.
அவ வாழ் வாழ என்ன போல வாழக்கூடிய வாழ் வாழ.
ஓ சித்தப்பாவை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பெரும்பாலான உறவுகளுக்கு வந்து தெரியும். ஜெர்மன் எசன்ல இருந்து வந்திருக்கிறார். எத்தனை வருஷம் ஜெர்மனுக்கு போய்?
இப்போ முப்பத்தி மூணு வருஷம்.
முப்பத்தி மூன்று வருஷம். பழைய உறுப்பினர்கள். அந்த காலத்தில் இங்கேருந்து வெளிநாடு போனாக்களை பழைய ஆக்கள்.
சித்தப்பாட பச்காரர் தான் அங்கே போய் உழைச்சதுன்னு சொன்னா வெளிநாடு, மற்ற ஆக்கள் உழைக்க.
ம் இந்தாங்க
பவிஸ்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பாத்து பாத்து
பாடிடு பிறந்த நாள்
ஆ விளங்கு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஆ
இதுக்கே இவ்வளவு நேரம்
பாத்து
ரைட். பாதவி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
தமிழ் வராது, இங்கிலீஷ் என்ன சொல்லுவேன்?
எல்லாரும் வாழ்த்து கேட்கல. ஃபீலிங்ஸ்
ஆ ஃபீலிங்ஸ் பெட்டராக இருக்குதா? எல்லாரும் ஃபோனில் வாழ்த்து தெரிவிச்சவையா?
ஓ ம்
ஓ, பாதவிக்கு வந்து ஃபோனில் வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிருந்துச்சு. நம்ம அதே மாதிரி குமுதினி அக்கா லண்டனில் இருந்து கிஃப்ட் அனுப்பியிருந்தா. அதே மாதிரி ஜெர்மனியிலேருந்து மாலான்னு சொல்லக்கூடியவா, அது எங்களோட பிறந்த நாள் எல்லாத்தையுமே மறக்க மாட்டா. இப்போ அவாட ஓ
சிரிக்கிறோம் சிரிக்கிறோம்.
குமுதினி அக்கா மற்ற சோவி
ஓ எங்களோட பரந்தாமன் புடவையகம் கிளிநொச்சியில் இருக்கிற அவையிட்ட இருந்தும் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று வந்து வந்திருக்குது பாதவிக்கு.
சரி பாப்போம். ஐயா இது யார் அமுத்துனாண்டே தெரியலையே.
ம், குமுதினி அக்கா மற்றது அக்ஷரா அவன் ஃப்ரெண்டும் ஒரு ஆள்.
என்ன சாமான் இது? அக்ஷரா அனுப்பி விட்டது. ஓ
அக்ஷரா அக்ஷரா அக்கா அனுப்பிட்டு இருக்கிறாவா?
உங்க
டான்ஸ் போடுவாங்க.
எப்படி அனுப்பி விட்டுட்டேன்? என்ன தாய்?
ஓ பாதவிக்கு ட்ரிங்க் பாட்டில்
ஓ ரிங் போர்ட்டல் நாங்கள் ஓ
கூழ் வச்சா இதில் கூழ் மீட்டர் காட்டும்.
எவ்வளோ கூலில் இருக்குண்டா?
ஓ நான் பள்ளிக்கூடத்துக்கு நாளைக்கு இதே
ஓ பாதவிக்கு வந்து ஒரு அழகான digital Drink பாட்டில் வந்து வந்திருக்குது.
Thank you. இது யாரம்மா?
இது மலரண்டி ஜெர்மன்ல இருந்து.
மலரண்டி. Thank you மலரண்டி.
ஓ
உள்ளுக்குள்ள பிரித்து பார்க்காமலே சொல்கிறேன். அந்த ஒரு மனம். ஓ இது என்னம்மா இங்கத்தைய மாதிரி இல்லை, வெளிநாட்டான் மாதிரி தான் கிடக்கு.
ஓ வெளிநாட்ட மாதிரியா இருக்குது.
ஆ
ஆனா நாங்க இம்போர்ட் பண்ணி எடுத்தோம்.
சரியா
நாங்க எல்லாம் இம்போர்ட் பண்ணி வாங்கினோம்.
சரியா
ஓ பாதவி படிக்கிறதால பாதவிக்கு படிப்புக்குரிய பொருட்கள் வந்து கிஃப்டாக வந்து
இது இது யாரம்மா?
இது பாதவிக்கு அத்தை ஃபேவரட் பாதவிட.
வழங்கப்பட்டிருக்கு பாதவியில. ஓ அத்தை விஷ் பண்ணலாமே நீங்கள்.
Thank you அத்தை.
ஐயோ, ஏன் பண்றீங்க?
அத்தை thank you.
வச்சிருக்கிறப்பனே.
அத்தை thank you.
Surprise இருக்கப்பா பர்ஸுக்குள்ள. எப்படி
Thank you. நேத்தி ரவுனி gift தந்த.
உங்களுக்கு பிடிக்கும் வந்து நான் செலக்ட் பண்ண நான் ஆனா அத்தை மணி கிடையாது.
சரியா.
அப்ப
இது யாரம்மா?
ஓ இவன் என்னடா டேய், நீ என்னடா செய்யற ஹரிஸ்?
அக்ஷரா அக்கா.
ஆ உண்ட வேலையை நீ செய்து கொண்டிருக்கிறேனே.
அக்ஷராக்கா.
ஆ ஓ பயங்கர கவனமாக இருக்கிறாரா?
அக்ஷராக்கா. முதலாவது இதை பார்க்கணும். இதை
இது மலரண்டி.
மலரண்டி என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ஓ எங்க?
Thank you.
எதுக்கும் இருக்கு.
Wow, makeup set.
ஓ இது என்ன சாமான் பாதவி? Ah
Makeup set நான் அம்மாட்ட கேட்டேன்.
மேக்கப் செட்டா? கண்ணுக்கு பூசுறது.
ஓ
ம் பாருங்க வடிவில் இருக்கு.
thank you மலரண்டி.
ம் அதாட்ட அதாட்ட
ஹாப்பி பர்த்டே பாதவி. அது சொல்ல தேவையில்லை, செய்தியில எல்லாருக்கும் விளங்கும் வீடியோ பார்க்குறாங்களுக்கு.
கட்டி விட்ட
ஆ ஹாப்பி பர்த்டே.
அது
இப்போ என்ன கொடுக்க யார் வாங்கி கொடுத்தேன்?
யார் அது? இப்ப யார் கை கொடுத்து இப்ப கிஃப்ட் கொடுத்தது?
என்னடாப்பா இது? புதுசே வந்து. எனக்கு பிடிச்ச பொம்மை set.
இந்த makeup set, super makeup set, நல்ல பிராண்ட்.
ஓ Barbie பாதவி.
Barbie thank you அத்தை.
ஓகே அக்ஷராக்கா அக்ஷராக்கா
யார் வண்டி கொடுத்தது?
அக்ஷராக்கா thank you.
Akshara. ஓ, லண்டன்ல இருந்து பாதவிட நண்பி அக்ஷரா.
விடிய
ஐயோ, அவளை பிரிக்க விடுங்கப்பா தயவு செய்து. எல்லாம்
யா
எல்லாத்தையும் நாங்களே பிரிச்சு பண்றோம்.
அம்மா படுக்கையில இந்தாங்க, இது மலரந்தி.
இது யாரம்மா?
ஓ
மலரண்டி thanks.
அப்ப கூட அப்ப கூட
ரைட், மலரண்டியோட கிஃப்ட் பார்த்தாச்சு. அங்கே அங்கே கடையிலேருந்து வந்த கிஃப்ட் எடுங்க பார்ப்போம்.
ஆ, கடையில் வந்து இருந்த
பாதவி நாங்களும் ஆர்வமாக இருக்கிறோம் பார்க்குறதுக்கு.
இந்த இது ஒன்று பிரிக்கல கொடுங்க.
இந்தா இது ஷூ ஆட்ட. ஆ கவிச்சாடையோ?
கவிச்சாடையா இது?
ஓ அந்த மாதிரி ஒரு ஷூ பாதவி.
ஷூ ஷூ அக்ஷரா.
இதாச்ச இதாச்ச கிஃப்ட்
இது நிசாத்தேட கிஃப்ட்.
நிசாதன்
கவிச்சாடை கவிதா நிசாத்தேட கிஃப்ட்.
கவிக்ஸாண்ட கிஃப்ட். அப்போ கவிக்ஸா எல்லாம் கொடுக்கணும். இந்தாங்க, அதான் அவள் வச்சிருந்தவ.
ஆ இங்கே
ம் வேணுங்க
ஆ கொடுங்க, வாங்குங்க.
பாரு பார்பி பொம்மைய.
கவிக்ஸாண்டே வேணுங்க.
thank you.
ஆ எப்படி thank you சொல்கிற வடிவா?
ம் இந்தாங்க, இதை பிக் பேக் பிரிங்க.
ரைட், இந்த மாதிரி பிறந்த தினங்களை நீங்களும் வந்து உங்களோட வீடுகளில் வந்து ஏற்பாடு செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஐட்டங்கள் வேணுமென்னு சொன்னால் இப்படி கலர் கலராக நிறைய வேறு வேறு இதில் இருக்குது.
D K Karthik
D K Karthik fashion world, இது தர்மபுரம் ஹாஸ்பிட்டல் அடிக்க வந்துட்டீங்கன்னா பர்த்டே ஐட்டம் ஃபுல்லாகவே ஒரு பர்த்டே நீங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ண ஆசைப்பட்றீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட உறவுகளோட வந்து முழு ஐட்டமும் இருக்குது, வந்து பெற்றுக்கொள்ளுங்க. சந்தோஷமாக நியாயமான விலையில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத வந்து சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொட்டு பக்கெட்லேருந்து
சரி சாப்பிடு நீ.
எங்க வாவ்,
வைட்டா வரைக்குமே நேச்சர்.
அது அந்த கேக் எடுத்து கொடுங்க எனக்கு.
இங்கே பாருங்க பாதவிக்கு
வடு மெலிஞ்சு சாப்பிடாம
பேபி பாவாடை
Sky wow
இங்கே.
இவன் கதையும் கேளுங்களா, எனக்கு ஒரு
கலந்தாங்க
thank you.
Oh
இது யாருமா? அம்மாக்கா?
இல்லை அப்படி.
ஓ thank you so much. Ah
Baggy jeans.
Baggy jeans
எல்லாம்
wow, என்ன எல்லா ஐட்டமும் போட்டிருக்கிறாங்க
இங்க பாருங்க. இது என்னது?
சென்ட்.
உங்களோட.
ம் அது சின்ன பட்டி கொண்டு வந்தது நகை பாக்ஸ்.
சென் சென் பள்ளிக்கூட அது அங்க இங்க பாருங்க, சின்ன பால்.
சரி, இதைத்தான் நான் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணியிருக்கணும். இதையும் ஒருக்கா ஓபன் பண்ணு.
இல்லை, ஓப்பன் பண்ணி இதை எடுங்க.
எல்லாத்தையும் எடுத்து
அதுக்குள்ள எல்லாம்
ஐயா அலிஸ்கா
கொஞ்சம் வாங்க.
பாதவி பாதவிக்கு பிடிச்ச ஐட்டங்கள் எல்லாமே வந்து வச்சு. வாவ்,
அவாக்கு நான் எனக்கு அவாண்ட கடையில வந்து நிறைய இருக்கிறேன்னா என்ன பிடிக்கும் அவாக்கு தெரியும்.
அப்படியா? எது பாதவிக்கு பிடிக்குமான்னு தெரியுமா? இங்கே பாருங்க, நல்ல பேக் கொண்டு.
ஓ நல்ல பேக்
ஓ பாதவி ஸ்டைலாக குழி கொண்டு போகிறதுக்கா?
கிளிப்
கிளிப் thank you. எங்கம்மா
அப்போ என்ன சொல்ல நினைக்கிறீங்க பாதவி இந்த கிஃப்டை தந்தவங்களுக்கு எல்லாருக்கும்?
நன்றி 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 விட்ட வேற
சும்மா நன்றியா இல்லை உள்ள நிறைந்த நன்றியா?
உள்ள நிறைந்த நன்றி.
ஆ உள்ள நிறைஞ்ச மாதிரி தெரியல.
நான் கூட
சும்மா நின்றா எப்படி வேர்த்து பண்றத சூம் போட்டு காட்டி விடுங்க.
ஓ, உண்மையிலேயே காய்ச்சல்,
அம்மா
வாக்கமா போறோம்.
உள் காய்ச்சல் ஒன்று இருக்குது. அதால் தான் என்ன என்னால் ஒன்றுமே செஞ்சு கொள்ள முடியாமல் கொஞ்சம் சோர்வாக இருக்கிறதுக்கான காரணம். அது வேர்க்குது. இங்கே மயூரிக்கும் அதே காய்ச்சல் தானே.
இது இங்க தென் வேணும்.
இது என்ன என்ன மயூரி?
என்னன்னு தெரியாதா?
என்ன
தங்கமா தங்கமா வெளியேறி கொண்டிருக்கு தங்கம். காட்டுங்க.
காய்ச்சல்.
எல்லாரும் அதை பார்க்கத்தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம்.
அம்மா மற்ற எதுல இருந்த கேக்க காணாத மேட்டில ஐ
பாதுவிக்கு கால் சங்கிலி. வாவ்,
அம்மா எனக்கு என்ன மாதிரி
கட்டிட்டு
சரி சரி
வந்தது?
காட்டுங்க.
சூப்பரா சூப்பர். பாதவி ஆசைப்பட்டு கேட்டுக்கொண்டு வந்த ஒரு பொருள் கால் சங்கிலி வேணுமெண்டு.
அக்காவுக்கு தான் ஹாப்பி பர்த்டே.
என்ன ஐயா என்ன நீ என்ன சொல்ற?
தனக்கு என்ன வந்த தனக்கு என்ன வந்த கேக்குறான்.
அம்மா எனக்கு என்ன வந்தது?
சரி, எல்லாம் முடிஞ்சுது, நாங்கள் பிறகு சந்திப்போம்ன்றதை சொல்லி விடு வீடியோவில்.
யாருக்கு இதெல்லாம்
ஐயா சொல்லணும் ஐயா. அங்கே பானு எடுத்து கொண்டு இருக்கிறான் உன்னை.
இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் இங்க ஐசிங் எல்லாம் பிறகு
அம்மா
ஒரு ஒரு சேட்டை இருக்க வடிவா இருக்கா, சேட்டோட இருக்கா அடே இவனை ஒரு வடிவா அந்த சேட்டோட எடுத்து விட்றாடே. ஒரு பொக்கெட்டுக்கு கையை கொடுத்த ஒரு போசோண்டு கொடுத்து விடு ஐயா.
வேணுங்க
முன்னுக்கு பார்த்து வடிவா இருக்குது.
கோவமா இருக்கான்.
இந்த டிஷர்ட் எங்கட கடையில் விடலாம்ன்றதை சொல்லி விடு.
அந்த இது எங்கால
சொல்லி விடணும் ஐயா.
அவனுக்கு ஒரு கிஃப்ட்டும் வரையிலேன்னு கோவமா இருக்கிறான்.
அவனுக்கு என்ன பிறந்த நாள் இல்லையே.
அவன் தனக்கும் சேர்த்து தான் சொல்லி
நீ அக்காவுக்கு என்ன பிறந்த நாளுக்கு பரிசு கொடுத்த நீ சொல்லு எனக்கு.
ஓ, கொண்டாந்து கொடுத்தவனே தான்
என்ன கொடுத்த நீ? எதை கொடுத்த நீ இல்ல
இதான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நீங்க விட
காணாது. அப்படின்னு
அப்ப அதை இருக்குதா வேணுங்க.
ஐயா? ஒன்றும் கொடுக்கலையா நீ? ஆ
அம்மா அந்த கேக்
காணாது சூவாக்கா
ஓ வாவ், கண்ணுக்கு மைதுட்ட சொல்லி என்னம்மா?
சூ மேக்கப் செய்யலாமே.
ஓ பாதவி
உங்க சித்தப்பா வர
தனியாகவே மேக்கப் செய்வாங்க. அங்கே நில்லுங்க எல்லாம்.
சித்தப்பா.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பாதவி. நல்ல ஒரு பிள்ளை அவள், நல்ல எதிர்காலம் ஒன்று இருக்கு அவளுக்கு, நல்லா வருவாள் வாழ்க்கையில். என்ன நல்ல பாசக்கார பிள்ளை உண்டு. எனக்கு தண்ணி கொண்டாடுலேருந்து பிளேன் டீ ஊற்றுறது எல்லாம் என்னில் தான் ஆள் பழகுனது, டீ எல்லாம் ஊற்றுந்து நல்லா கவனிப்பாள் என்னையே. நல்ல ஒரு பிள்ளை, நல்லா வரணும் என்ற ஆசை தான்.
அம்மா கேக் அடிச்சுட்டாங்க.
இனிய ப- இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மருமகள். ஆஹ் அஹ் என்ன கிட்டத்தட்ட இந்த பிள்ளையும் ஒரே ஒரே மாதிரி தான்.
கேக் அடிச்சுட்டா அம்மா எனக்கு
இனி நல்லா வாழணும், அவ்வளோதான்.
அம்மா இருந்து படி
ஒரே வயது
ஒரே வயது கிட்டத்தட்ட. இந்த இன்றைக்கு வாக்கு பிறந்தநாள், நான் அன்றைக்கு அவாக்கு பிறந்தநாள், அவ்வளோதான்.
இருபத்தி ஓராம் தேதி.
ரெண்டு பேரும் ஓகே, நல்லா வாழணும், அவ்வளோதான்.
நில்லுங்க சித்தப்பா.
ம்.
எடுங்க ஒரு சித்தப்பா என்ன எல்லாம் சொல்லியா?
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் பாதுவி.
எங்க ரைட்.
அம்மா அம்மா அம்மா
ஓய்
பிறகு எப்படி இருக்கு சித்தப்பா இலங்கை வாழ்க்கை எப்படி இருக்குது?
அடிச்சுட்டாங்க.
இலங்கை பரவாயில்ல, நல்ல இனிமேலாம் இங்கே வந்து இருக்க போகிறேன்.
இலங்கை தானா? ஓ, இலங்கை பிடிச்சிருக்கு சித்தப்பா. ஏற்கனவே இலங்கையில் வவுனியாவில் தான் அவருக்குரிய எல்லாமே இருக்குது.
வா கேக்க.
ஸ்கந்தபுரத்துலையும் அவருக்குரிய காணி. நெடுந்தீவை சொந்த இடமாக வந்து கொண்டவர். நெடுந்தீவுலையும் பெரிய வீடு இருக்குது. என்ன சித்தப்பா? ஓ, நெடுந்தீவு போவோம் கிட்டடியில். இப்போ மகள் வர வலிக்கிட்டவா, இவாட பிறந்த நாளை அண்டி அப்படி வர்றதுக்கு வலிக்கிட்டவா, சின்ன ஒரு பிரச்சனையாக நின்றுட்டா வருவா. சித்தப்பாட மகளும் வந்து லண்டனில் படித்து கொண்டிருக்கிறா. இவங்கள் விட மாட்டாங்களப்பா.
மாஸ்டர் டிகிரி செய்கிறார்.
அவனை தூக்குங்க சார்.
என்ன ஏன் ஐயா குழம்புற? ஆ, அப்போ பிறகு சொல்லுங்கள் சித்தப்பா, இலங்கையில் என்ன அப்படி உங்களுக்கு பிடிச்சி போயிருக்குது? அங்கே வெளிநாட்டில் இல்லாத இலங்கையில் என்ன இருக்குது?
இல்லை, வெளிநாட்டில் வெளிநாட்டில் உள்ள பார்க்குறேன்னு சொன்னால் மிஷின் வாழ்க்கை. சரி, இங்கே எங்களுக்கு பிரச்சனை ஒன்றும் இல்லை தானே. இங்கே இங்கே அங்கே மாதிரி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை இங்கே.
இங்கே கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே நார்மலாக இருக்கலாமா?
ஓ, அங்கே கஷ்டப்பட்ட வாழ்க்கை.
அங்கே அங்கே கஷ்டப்படணுமா?
அங்கே மிஷின் மாதிரி தான் வேலை செய்யணும் நாங்கள்.
ஆ,
மனிதன் வந்து மிஷினாக வாழணும், அங்கே இங்கே சுதந்திரமாக வாழலாம். அதான் நல்லது.
ஓ, சித்தப்பாவும் வந்து நீண்ட காலமாக இது செய்து இப்போ ரிட்டையர் ஆகிட்டீங்க என்ன?
இல்லை, வார வருஷத்தோட இந்த இந்த வருஷம் முடியறேன்
இந்த வருஷம் முடிய பென்ஷன் என்ன?
பெஞ்சனும்
ஓ, அவரும் நீண்ட காலமாக ஒரு இடத்துலையே வந்து ஒர்க் பண்ணியிருந்தார். இப்போ அதை பென்ஷனுக்கு வந்து வந்துட்டார். அப்போ நிறைய பண்ணுகள் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் இப்போ அந்த எங்களுக்கு வருத்தம் வந்து கொஞ்சம் அமர்த்தி வச்சிருக்குது. இருந்தாலும் எடுப்போம் என்ன சித்தப்பா?
பிரச்சனை இல்லை.
எடுப்போம் நாங்கள். பிறகு பாதவி ஓகேயா? எல்லாம் ஓகேயா? Everything okay?
சரி புள்ள, சந்தோஷம் என்ன?
ஆ
சொல்லுங்களேன்,
ஆ,
சந்தோஷமா பாதி.
ஓ
என்ன சந்தோஷமா?
டான்ஸ் ஆட இல்லையா?
ஓ, பாதவீர பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக பாதவீர அத்தை வந்து ஒரு பாட்டு ஒன்று படிப்பாவாட இனிமையான குரலால்.
கண்டுபிடிச்சு இது செஞ்ச
படிங்களேன், சண்டை பிடிச்சி பாட்டு பாட சான்ஸ் கேட்குறவா?
என்ன பாட்டு?
ஏதாவது பாட்டு உங்களோட குரல் இனிமையை வெளியே தெரிச்சு வரக்கூடிய மாதிரி இருக்கா? மைக் வேணும் இல்லை? ஆ, இந்த மைக்கிலேயே படிங்க.
பாட்டு ஒரு பாட்டு நினைவில்லையே.
படிங்களேன் பாப்போம்.
தர்ம என்ன பாட்டுன்னு சொல்லுங்க.
படிங்க
பா
ஐயோ, அவனுக்கே சிரிப்பு வந்துட்டு.
பாடுவேன். துள்ளி துள்ளி
என்ன இல்லை, பாலசு பாலசுப்ரமணியம்
பாட்டுன்னு சொல்லுங்களேன்.
ஜானகி மாதிரி.
யானை மாதிரி.
படிங்களேன் ஏதாவது.
அது பாடம் இல்லை. அது அந்த பாதி படிச்ச பிறகு படிக்கிறேன்.
அதானே பாடம். முத்துமலை இங்க கொட்டி தீராதோ ஜனுதம் ஜனுதம் தம் இந்த நெந்தன் கையில் சுவாசம்.
அவ்வளோதானா?
ஓகே.
ஓ, சூப்பர் சூப்பர். பாதவீர பாட்டை வந்து கேட்டிருப்பீங்க. பாதவீர டான்ஸ் உண்டு, அது டிக்டாக்ல போடுவோம் என்ன பாதவி? ரைட், அப்போ ஆட போகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுறோம். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை டிகே கார்த்திகா.
பிறந்த நாள் இன்று பிறந்த நாள், பிள்ளைகள் போலே தொல்லைகள் மறைந்து மலர்ந்த நாள். Happy birthday to you.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பாரதி.